தாயினும் நல்ல சங்கரனு கண்பர் ஆய உள்ளத்து அமுதருந்த பெறார். தாயினும் நல்ல சங்கரனு கண்பர் ஆய உள்ளத்து அமுதருந்த பெறார். பேயர் பேய்முலை உண்டுயிர் போக்கிய மாயன் மாயத்து பட்ட மனத்தரே. பேயர் பேய்முலை உண்டுயிர் போக்கிய மாயன் மாயத்து பட்ட மனத்தரே. மாயன் மாயத்து பட்ட மனத்தரே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது சங்கரன் கோவிலில் நடந்த ஒரு திருமுறை நிகழ்வுடைய நிழல் பதிவை பார்க்கவிருக்கிறோம். கடந்த 28ஆம் தேதி சித்திரை மாதம் நடந்த நிகழ்வு 31வது திருமுறை இன்னிசை நிகழ்ச்சி சங்கரன் கோவிலில் உள்ள நகர திருமுறை அன்பர்கள் நால்வர் நற்றமிழிசை மண்டபத்தில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் பார்க்கவிருக்கிறோம். இதை நமக்கு வழங்க இருப்பவர் திருமுறை திலகம் சிவத்திரு சிவன்மலை கு சுந்தரமூர்த்தி ஓதுவாமூர்த்திகள் மற்றும் குழுவினர்கள். இது நடந்த இடம் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி திருக்கோவில், சங்கரன் கோவில். அனைவரும் இந்த நல்ல நாளில் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இறையின் அருளை பெறலாம். என்று முறை பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
ஒன்றே நின்றிருந்து ஒன்றே இருந்து நினைவின்கள் உந்தமக்கு ஊனம் இல்லை. ஒன்றே இருந்து நினைவில் உங்கள் உந்தமக்கு ஊனமில்லை. கன்றிய காலனை காணார் கடிந்தார்.
நல்கிய காலனை காலார் கடிந்தான் அடியவர்க்கு சென்னி தொழுமின்கள் தில்லையுள் சென்று தொழுமின்கள் தில்லையுள் சென்று தொழுமின்கள் தில்லையுள் சிற்றம்பலத்து நட்டம் என்று வந்த என்று வந்த என்னும் எம் பெருமான் தன் திருக்குறிப்பே. என்று வந்த என்னும் எம் பெருமான் தன் திருக்குறிப்பே. என்று செய்வானவர் நெருக்கியம் முடி என்று செய்வானவர் நெருக்கியம் முடி என்று செய்வானவர் திருக்கோடும் பணி ஏத்த இருந்தவன் திருக்கோடும் பணி ஏத்த இருந்தவன். திருக்கோடு முடி திருக்கோடு முடி எங்களும் தீனை திருக்கோடு முடி எங்களும் தீனை திருக்கோடு முடி எங்களும் தீனை கருக்கேடும் இது கை கண்ட யோகமே திருக்கோளூரி என்றலும் தீவினை தருக்கேடும் இது கைகண்ட யோகமே. தருக்கேடும் இது கைகண்ட யோகமே. கை கண்ட யோகமே. கை கண்ட யோகமே. திருக்கோளூரி என்றலும் தீவினை தருக்கேடும் இது கை கண்ட யோகமே. ஆலவாரம் ஆலவாக்கம் பிடித்தது பூத வானகள் படையார ஆல நிழலமர்ந்த ஆல நிழலமர்ந்த வான்போக்கிய ஆல நிழலமர்ந்த வான்போக்கியா சீர்ந்த மாதவர் செம்மையுள் நிற்பரே. சீர்ந்த மாதவர் செம்மையுள் நிற்பரே. செம்மையுள் நிற்பரே. செம்மையுள் நிற்பரே.